பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
amitshah வந்து போன பிறகு அந்த மேடையில் என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லாமல் பாஜக ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனது அதிமுகவுக்குள் ஒரு அதிர்வலைகள் எல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்லாம் நேற்று.
ஒரு கெட்ட கனவு கண்ட மாதிரி வெளியில் சொல்ல முடியாமல் அலைகிறாங்க.
இன்றைக்கு ஆர்பி உதயகுமார் ஒரு ப்ரெஸ் மீட் போல இருக்கு. அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, பாஜக கூட்டணி ஆட்சி தானாமே அப்படின்னு. இந்த கேள்விக்கு பதிலை சொல்லாமல் வேற என்னென்னலாம் சொல்ல முடியுமோ உருட்டிட்டு எனக்கு
நான் உருட்ட முடியுமோ, உருட்டு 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 அப்படின்னு
அவர் வாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டார்.
அங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாரு இப்ப amitshah, அது எது உண்மை? அது கிளாரிட்டி இருக்கா முதல்ல?
திமுக அரசு வீட்டுக்கு போகும். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில் இன்றைக்கு மிகப்பெரிய கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். எத்தனை குழப்பங்களை ஏற்படுத்தினாலும், எத்தனை எத்தனை திசை திருப்பினாலும் அதில் மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள், எங்கள் பொதுச் செயலாளரும் தெளிவாக இருக்கிறார், நாங்களும் தெளிவாக இருக்கிறோம்.
இப்போ ராஜேந்திர பாலாஜி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பேட்டி கொடுத்துருக்கார். அவர் வந்து பிரபாகரனுக்கு இணையான வீரம் மிக்கவர் edappadi palanisamy
தனிநாடு வாங்க போகிறாரா?
இல்லையா, amitshahவுக்கு எச்சரிக்கை விடுறார்.
தனித்தமிழ்நாடு. ம்
எங்கள் ஆளு பார்க்கறதுக்கு தான் இப்படி இருப்பார், ஆனால் அவருக்குள்ள பிரபாகரன் கிட்ட இருக்கக்கூடிய வீரம் இருக்கிறது, அதனால் பார்த்து நடந்துங்க, அதிமுக ஆட்சி தான் நடக்கும்
ம் ம் ம்
அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது இன்னைக்கு வேற ஒரு கேஸ் ஒன்று வந்து விழுந்திருக்கு. அதாவது edappadi palanisamy கடந்த காலத்தில் தீபாவுக்கு அந்த சொத்து போய் போயஸ் கார்டன் வீடு போய் சேருது அப்படிங்கிறப்ப அவர்கள் ஆட்சி காலம் முடியும் போதே அதை மியூசியமாக மாற்றணும், நாங்கள் வந்து எங்கள் அம்மாவுடைய புகழையெல்லாம் பரப்ப போகிறோம்.
ம் என்ன ரொம்ப கம்மியான பேர் தான் உள்ளே போய் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து அது எப்படி இருக்கும் அது அந்த
இப்போ தீபாவே யூடியூப்ல இருக்கவங்களை எல்லாம் கூப்பிட்டு இதுதான் சமையக்கட்டு, இங்கே சமையல்லாம் பண்ணுவாங்க, இதுதான் பூசை ரூமு, பூஜையெல்லாம் பண்ணுவாங்கன்னு ஒவ்வொரு ரூமாக காட்டி அது ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்குன்னு வைங்க. இந்த வீடு அவங்களுக்கு போய் சேரக்கூடாது, ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகளுக்கு அவர் கணவருக்கு அவங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு அவங்க மியூசியமாக மாற்றக்கூடிய வேலையை செஞ்சாங்க. இன்னொன்று, நாமே இதற்கு முன்பு பேசியிருக்கோம், அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை மவுண்ட் ரோட்டில் நிர்மாணிப்பதற்கு வந்து அன்றைக்கு இருந்த சஃபயர் தேட்டரை விலைக்கு வாங்கி, விலைக்குன்னு பேர், அது எப்படி வாங்கினாங்களோ வாங்கிருச்சுன்னு வைங்களேன்.
அண்ணா சாலை. ம் ஆமாம். ம்
ஜெயலலிதா அப்போ வாங்கி வச்சிருந்துச்சு. அப்புறம் மலையாள ஜோதிடர்கள் நம்பூதிரிகள்லாம் வந்து
இதுக்கு முன்பாக இங்கே வந்து சுடுகாடு இருந்திருக்குது, அதனால தான் நீங்கள் வந்து தேர்தலில் தோத்தீங்க, அதனால தான் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, அதனால் இந்த தேட்டரை வந்து எவனாவது இழிச்சா சீக்கிரம் தலையில் கட்டிடுவேன்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த தேர்தலில் ராமதாஸோடு ஒரு கூட்டணி அமைஞ்சது. உங்களுக்கு இந்த இடத்த கொடுக்குறேன்னு ஒரு டீல் போச்சு.
ம் வாங்கலை, அவரு வாங்கலை.
அதற்கு பிறகு அவரும் வாங்கினாரா என்னன்னு தெரியல. இப்போ அதை ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு இப்போது
புலவர் சங்கரலிங்கத்துடைய பையன், அவர் பேர் என்ன, கவிதையெல்லாம் படிப்பார் ஜெயலலிதா, பூங்குன்றன், அவர் பேரில் அந்த சொத்து இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
பூங்குன்றம்.
அதிமுகவுடைய சொத்துன்னாங்க.
அப்புறம் இப்போ ஒரு கட்டடம் ஆயிட்டு இருக்கு. அது அதிமுக தலைமை அலுவலக கட்டணம்னா சொல்லிட்டு செய்வாங்க.
ம்
வேற ஏதோ வணிக வளாகம் மாதிரி ஏதோ கட்டிட்டு இருக்காங்க. இது யார் பேர்ல இருக்கு?
கட்டிட்டு இருக்காங்க.
இந்த பத்திரப்பதிவெல்லாம் எப்ப நடந்துச்சு?
அங்கே என்ன நடக்குது? ஏன்னா அதாவது ஒரு கட்சி ஆஃபீஸ் இப்போ வந்து அண்ணா சாலையில் வந்து திமுக அறிவாலயம் கட்டப்போகுது அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டு தொண்டர்கள்ட்ட நிதி வாங்கி எல்லா பக்கமும் வந்து இப்போ துவக்க விழா, அடிக்காக கால்கோள் விழா, அப்புறம் திறப்பு விழா எல்லாம் வச்சு பண்ணி ஊரறிய பண்ணாங்க.
நிதி வசூல் செய்து
இவங்க ரகசியமாக வந்து ப்ளூ கலர் இதை தூக்கி போட்டு ம்
ஏதோ கட்டிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையே ஓயாமல் இருக்கும்போது இப்போது திருச்சி கலெக்டரிடம் திருச்சி வடக்கு காட்டூர் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற சர்வேயர் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறாராம்.
ம்
அதில் சொல்லப்பட்டிருப்பது என்னன்னா, திருச்சி உறையூர் திருத்தாந்தோணி சாலையில் எம்ஜிஆருக்கு சொந்தமான பங்களா மற்றும் காலி இடம் 80,000 சதுரடி பரப்பளவில் இருக்கிறது.
ம் ம் கிட்டத்தட்ட 2 ஏக்கர்
அதனுடைய இன்றைய சந்தை மதிப்பு பல கோடிகள் பெறும்.
ம்
இந்த சொத்து எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி மற்றும் மகன்கள் மகள்கள் 10 பேர் பாகசாசனம் செய்து தங்களுடைய பெயரில் பட்டா வைத்திருக்கின்றனர். இந்த வாரிசுகளுடைய பெயர்கள் நீக்கப்பட்டு அதிமுக பொதுச் செயலாளர் என பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ம்
அதாவது எம்ஜிஆருடைய தனிப்பட்ட சொத்து, அவர் பெயரில் பத்திரம் செய்யப்பட்ட ஒரு சொத்து.
அவருடைய
அவர் வந்து அப்ப திருச்சிக்கு தலைநகரை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் வைத்திருந்தார்.
ஒரு பிளானு.
அப்ப அதற்காக அவர் திட்டமிட்டிருக்கிறாரோ என்னமோ. ஆனால் அவர் சொந்த பெயரில் அவருக்காக வாங்கிய அந்த சொத்து, அந்த சொத்துக்கு எம்ஜிஆருக்கு இருக்க அவருக்கு வாரிசுகள் இல்லைங்கிறதுனால அவருடைய அண்ணன் வாரிசுகள் தான் அது போய் சேரணும் நியாயத்துக்கு. ஆனால் அவர்கள் பெயர் இல்லாமல் அதிமுக பொதுச் செயலாளரும் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பிராது. இதுவும் இடையில மாற்றப்பட்டு மதுரம் கணவர் கோவிந்தசாமி என கணினி நிலப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் வாரிசுகளுடைய பாகசாசனம் செய்த அந்த பெயர்களை பட்டாவிலிருந்து நீக்கணும்னா ஆர்டிஓ கிட்ட அப்பீல் பண்ணி அவருடைய ஆணையின் அடிப்படையில் தான் பெயர்களை நீக்கம் செய்திருக்க வேண்டும்.
ஆமாம்,
இந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. இது நடந்ததெல்லாம் எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கணும். கோட்டாட்சியருக்கு அவர் வந்து மேல்முறையீடும் செய்திருக்கிறாராம். அது வந்து 2021 10வது மாதம். அது ADMK ஆட்சியில் இதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் வந்து புகார் தெரிவிக்கிறார்.
புகார் தெரிவிக்கிறார்.
இப்ப அந்த நிலப்பதிவேட்டில் எம்ஜிஆரின் வாரிசுகள் பெயர்கள் பதிவு செய்யப்படாமல் உள்ளதுடன் மதுரம் கணவர் கோவிந்தசாமி என்கிற பெயரும் நீக்கப்பட்டு மீண்டும் பொதுச் செயலாளர் அதிமுக என கணினியில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அறிகிறேன்.
ம் ம் ஈசி போட்டு அதான் வருது பேர்.
வருது.
ம்
எம்ஜிஆர் பெயரில் கிரயம் பெற்ற பத்திரம் பெற்ற ஒரு சொத்து அதிமுக பொதுச் செயலாளர்னு பட்டாவில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, தவறு.
ம்
எம்ஜிஆர் தன்னுடைய சொத்தை கட்சிக்கு பத்திரம் எழுதி வழங்கியிருக்கிறாரா அல்லது உயில் எதுவும் எழுதி வைத்திருக்கிறாரா என்பது தெரியவில்லை.
இந்த விவகாரத்தில் ஆட்சியர் கோட்டாட்சியருடைய ஃபைல்களை பெற்று இந்த உத்தரவை பரிசீலனை செய்து எம்ஜிஆரின் வாரிசுகளுக்கு மீண்டும் நிலப்பதிவேட்டில் பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு ஓய்வு பெற்ற சர்வேயருக்கு இந்த சொத்துடைய இந்த வில்லங்க பிரச்சனையில் என்ன இதுங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை அதிமுக எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து எம்ஜிஆரின் வாரிசுகளே இதை செய்தால் அது மிகப்பெரிய நியூஸ் ஆகும். எடப்பாடி பழனிசாமியின் கோபத்துக்கு ஆளாகலான்னு பயந்து
இந்த ஓய்வு பெற்ற இந்த சர்வேயரு, ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர், இவங்களுடைய என்ன வேலைன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் ஹாபியே வந்து நில புரோக்கர்களாக மாறி விடுறது தான். இதுதான் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கிறது. என்னென்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு எல்லா சர்வேவும் தெரியும், அளக்க போகிறது, அதுக்கப்புறம் எல்லா வேலையும் தெரியும் இவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நில புரோக்கர்களாக மாறிடுவாங்க. இப்போ இந்த சர்வேயருமே வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் அப்படி ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் காலி மண் இருக்குன்னா அதனுடைய மதிப்பு என்ன, அதை வந்து விற்று கொடுத்தா நம்ம கிடைக்கக்கூடிய கமிஷன் என்னன்னு சொல்லி போய் பார்க்கும்போது தான் பேர் மாற்றம் இவ்வளோ உள்ளுக்குள்ளே வந்து வில்லங்கம் எல்லாமே இருக்குது.
வில்லங்கம்
இதை கிளியர் பண்ணணும்னா என்ன வழி? ஈசி போட்டால் மதுரம்னு வருது, இவங்க விற்கவே இல்லைங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமியினுடைய பேர் அதிமுக பொதுச் செயலாளர்னு வருது. இவங்க சொல்கிற காலகட்டத்தில் வந்து அதிமுகவுக்கு பொதுச் செயலாளரே கிடையாது, ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்தாங்க. அப்போ வந்து இப்போ யார் பேர்லடா மாற்றிருக்காங்க? இப்படி இவ்வளோ பஞ்சாயத்து இருக்கா இல்லையா? இன்றைக்கி ஈசி போட்டு பார்த்தா இப்போ அதிமுக பொதுச் செயலாளர்னு வருது. எம்ஜிஆர்னு அதிமுக பொதுச் செயலாளருக்கு எழுதி வச்சார். அவரே நிரந்தர பொதுச் செயலாளர் தான். எம்ஜிஆருக்கு அவர் இருக்கும்போது என்ன பண்ணியிருந்தார்? அவர் ரூலை வந்து எப்படி வச்சுருந்தார்? அதிமுகங்கிற கட்சிக்கு வந்து நிரந்தர ஒரே பொதுச் செயலாளர் அவர் தான்.
எல்லா உறுப்பினர்களும், பொதுக்குழு உறுப்பினர்கள் இல்ல, தொண்டர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மாத்தணும்னா மட்டும்தான் என்ன மாத்த முடியும்.
கட்சி முடியும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஒரு விதியை உருவாக்கிட்டு அவர் பொதுச் செயலாளர் இருந்தவர். அப்புறம் எப்படி அவர் வந்து கொடுத்துட்டு போயிருப்பார்? அவருடைய சொத்து சுயசம்பாத்திய சொத்து, அவருடைய சொத்து.
அதுவும் விசாரித்த வகையில் அது வந்து அவருடைய அண்ணன் மகள் லீலாவதிக்காக வாங்கிய சொத்துன்னு தான் சொல்றாங்க. ஜானகி இருந்த வரைக்கும் அதை அவர்களுக்கு கொடுக்க விடவில்லை. அதற்கு பிறகு கட்சி சொத்துன்னு சொல்லி ஜெயலலிதா ஆட்டை போட ட்ரை பண்ணது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இதுக்குள்ள என்ன குறுக்கோளை ஓட்டுறாரு அப்படிங்கிறது தெரியல.
ஜெயலலிதா ட்ரை பண்ணாமல் இருக்குமா? ம்
அடுத்தவங்களதையே விடாது, இது உரிமைப்பட்டது வேற. இந்த பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் வாயே திறக்கவில்லை. இந்த விவகாரம் இல்லை, பாஜக ஆட்சி தான் நடக்கும்னு amitshah சொல்லிட்டு போனதை பத்தி வாயே திறக்கல அப்படின்னு புரோக்கர்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க.
ஆமாம். ம் ம் என்ன ஒரு சின்ன பையன் வந்து வா வான்னு கூப்பிடுறான், நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க.
அவங்க வந்து இப்ப அடிப்படையில் வந்து எனக்கு திமுகவை பிடிக்காது, திமுக தலைவர்களை பிடிக்காது. அண்ணா இருந்த வரைக்கும் ஓகே, கலைஞர், கலைஞர் மகன் அவர்களெல்லாம் அரசியலுக்கு வருவது, தலைமை பதவியில் இருப்பது எனக்கு பிடிக்காது.
ம்
அது எனக்கு வந்து சாதி ரீதியாக ஒரு எரிச்சலை, டிஸ்டர்பன்ஸை தருது.
டிஸ்டர்பன்ஸ். ம்
எனவே நான் வந்து அதுக்கு எதிராக எது இருந்தாலும் நான் வந்து ஆதரிப்பேன்.
ம்
அந்த அடிப்படையில் நான் அதிமுக ஆதரிக்கிறேன், இரட்டலைக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஒரு விதத்தில் அவன் நேர்மையானவன்.
ம் ம்
அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய ஸ்டேட்டஸ்கோ, வர்க்க சாதிய ஸ்டேட்டஸ்கோ சமூகத்தில் உடைந்து விடக்கூடாது அப்படின்னு நம்புவதற்காக திமுக ஆட்சிக்கு வந்தால் அது உடையும், குப்பனும் சுப்பனும் எல்லாம் பதவிக்கு வருவாங்க, ஊருக்குள்ள எல்லாரும் தோல்ல துண்டை போட்டு போவாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இந்த காரணத்துக்காக நான் அதிமுக ஆதரிக்கிறேன்னு சொல்லுவாங்கிட்ட ஒரு நேர்மை இருக்கும்.
ம் அதான். ம்.
இந்த புரோக்கர்கள் இருக்காங்கல்ல, இவர்கள் கடந்த காலங்களில் எவ்வளவு
முற்போக்கு புரோக்கர்கள்.
அதாவது இந்த தொழில் பார்ப்பதற்கு எதற்கு நீ வந்து மார்க்ஸ்ல ஆரம்பிச்சு எங்கல்ஸ்ல வந்து ட்ராட்ஸ்கி லெனின்னு சுத்தி சுத்தி வர்ற, எல்லாம் பேசுறவனுங்க தான்.
ம். ம். அப்படி மேலாப்புல வந்து அம்பேத்கரை தூவிக்கிற.
இத்தனை வேலையும் பண்ணிட்டு என்ன கடைசியா பண்றானுங்கன்னா, edappadi palanisamy இப்படி செய்திருக்க வேண்டும், பாஜகவை வாயை திறக்க விடக்கூடாது.
ம். ம்.
அவங்க வாயை திறக்க விடக்கூடாதுன்னா என்னத்தை வாழைப்பழத்தை வச்சா அமுக்க முடியும்?
ம்.
அவனுங்களை எப்படிடா பேசாம இருக்குன்னு சொல்ல முடியும்? இவர்கள் அதற்கு தான் பதறுகிறார். அந்த முட்டைக்கண் புரோக்கரும் அவனுடைய சீடனுமான இவர்கள் ரெண்டு பேரும் தான் யூடியூப்ல உட்கார்ந்து இல்லாத புரட்சி எல்லாம் உலக உத்தமர்கள் மாதிரி வாய் பேசுவாங்க. இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, edappadi palanisamy கட்சியை அடமானம் வச்சுட்டாருங்க, இதுக்கு எப்படிங்க நான் முட்டு கொடுக்கறது, எங்க மண்டையே இவ்வளோண்டு தான் இருக்கு, அங்க ஓட்ட அத்தை தண்டி இருக்கு, இதை வச்சு அண்டை கொடுத்தாலும் லீக் ஆகத்தான் செய்யும், என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல, எலெக்ஷனுக்கு வேற 10 மாசம் தான் இருக்கு, என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் விதிவிட்ட வழிங்கிற அளவுக்கு இவர்கள் யூடியூப்ல உட்கார்ந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கானுங்க.
ம். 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 ம்.
பாஜக ஆட்சி தான் வரப்போகிறது, நாங்கள் ஜெயித்தால் பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னு amitshah சொன்ன பிறகு இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு கேட்டால் தங்களுடைய புரட்சி வேஷம் வெளுத்து விடும் அப்படிங்கிற அச்சம் தான் இன்றைக்கு இவர்களுடைய இந்த புலம்பலுக்கான நேரடியான காரணம். முட்டக்கண் மணி சொல்றாப்புல, amitshah வந்து ஒவ்வொரு முறை வாயை திறந்தாலும் பல லட்சம் ஓட்டுகள் அதிமுக கூட்டணிக்கு போயிடும். ஒரு தடவை வந்து வாயை திறந்தா போச்சு, லட்சம் ஓட்டு அவுட்டு.
ம்.
எத்தனை முறை இவர் வந்து பேசுகிறாரோ அத்தனை லட்சம் வாக்குகள் உங்களுக்கு போயிரும்.
போயிடும்.
நீங்க சொல்றீங்க அதிமுக ஆட்சின்னு. திரும்ப திரும்ப நேற்று 2 தடவை சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சின்றாரு.
என்டிஏ கூட சொல்ல, பாஜக.
என்டிஏ கூட அவர் சொல்லல, பாஜக அதிமுக கூட்டணி. நல்லா கவனிங்க, அதிமுக பாஜகன்றது வேற, பாஜக அதிமுகன்றது வேற. இதுக்கு பிறகு இன்னைக்கு இன்ன வரைக்கும் 12 மணி நேரம் ஆகுது வாய் திறக்கல எடப்பாடி. அந்த கட்சி எப்படிங்க வந்து விளங்கும் நான் கேட்குறேன். கட்சியை அடகு வச்சுட்டாங்கங்க போய். இதில் நேற்று amitshah பேச்சு இன்னும் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இருக்கு.
amitshah வந்ததுக்கு
இந்த பக்கமே வராமல் இருந்தாருன்னா கூட அடுத்த 10 மாதம் இந்த பக்கமே வராமல் தேர்தல் காலத்தில் மட்டும் ஒரு 2-3 தடவை அல்லது வராமலே இருந்தால் கூட அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. amitshah வந்தார்னா ஒவ்வொரு தடவை amitshah வந்துட்டு போகும்போதும் பல லட்சம் வாக்குகளை அதிமுக பாஜக கூட்டணி இழக்குது. எழுதி வைத்துக் கொள்ளுங்க, பாஜக ஒன்றும் கிடையாது, அதிமுக பல லட்சம் வாக்குகளை இழக்குது.
நீங்க பேசாம பாஜக இங்கு வராமலே, amitshahவோ modiயோ தமிழ்நாட்டுக்கே வராமலே இருந்தால் கூட அதிமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இந்த வெற்றி வாய்ப்பை கெடுப்பதே பாஜக தான்.
சகவாசம் தான்.
இந்த கூட்டணி வந்து டேக் ஆஃபே ஆகாது. இது எப்படிங்க விளங்கும்?
ம். இது எல்லாமே எடப்பாடிக்கும் தெரியும். இருந்தாலும் அவரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுல அறிவிச்சிட்டுல போயிட்டாங்க.
அவன் இன்னொன்னு சொல்றான், இந்த இந்துத்துவா இந்தி திணிப்பு இதெல்லாம் அடக்கி வாசிக்கணுங்க, எலெக்ஷன் வரைக்கும் கமுக்கமா இருக்கணுங்க.
ம்.
நீங்க
என்னங்க இப்படி பண்றாங்க? நாங்க எவ்வளவோ பிளான் போட்டு வந்தோங்க.
போட்டு வந்தாங்க, நீங்க அமைதியா BJP அமைதியா இருந்தாலே BJP இந்த கூட்டணியிலேயே இல்ல, அவங்க பாரு சத்தமே இல்லை, அவங்க அழிஞ்சிட்டாங்க, அதிமுக தான் கூட்டணி, அதிமுக தான் மொத்தமும் அப்படின்னு
ம். ம்.
யார் அப்படின்னு ஒரு வெறப்பா
நாங்க மெயின்டைன் பண்ணிக்குவோங்க. இவர் அவங்க வாயை அடைச்சாங்கன்னா மீதி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நாங்க பாத்துருவோம். இப்ப எங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியாத ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷனுக்கு எடப்பாடியார் எங்களை தள்ளிட்டாரு. இதெல்லாம் விளங்கவா?
தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை சபிப்பார்கள். நல்லா இருக்க மாநிலம், நீ திமுக ஊழலை பத்தி பேசு. நான் தான் சொன்னேன், திமுக ஊழலை பத்தி மட்டுமே பேசினா கூட BJP அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. இது அப்பட்டமா மதவாதத்தை தூண்டுற வேலைங்க இதெல்லாம். திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் கையில் எடுத்தாங்கன்னா இவங்க வந்து நாசமா போவாங்க இந்த கூட்டணி, நான் சொல்றேன்.
இங்க வந்து திமுகவுக்கு எதிரில் பலமான மாற்று கூட்டணியே இல்லை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் பெருமைப்படத்தக்க சமாச்சாரம் கிடையாது. அது எவ்வளவு ஆபத்து தெரியுமா தமிழ்நாட்டுக்கு
அப்படின்னு ஒருத்தன்.
இந்த அலையன்ஸ் நல்லா ஒர்க் ஆகணும்னா பாஜக செகண்ட் ஃபிடில் ரோல் பிளே பண்ணும். கொஞ்சம் ரிவர்ஸ் போய் கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும். பாஜக அமைதியா இருந்தா போதும், அதிமுக வேலையை ஸ்மூத்தா முடிச்சிருவாங்க. அதை விட்டுட்டு பாஜக கூட்டணியை உருவாக்குறதுல நாங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கோம், டிவிகே உள்ள கொண்டு வர நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இந்த கட்சியை உள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா, இதெல்லாம் நீங்க அதிமுக கிட்ட விட்டுட்டு நீங்க குவைட்டா இருந்தாலே போதும். திமுகவை வீழ்த்துறதா உங்களோட பிரதானமான நோக்கம்னா பாஜக அமைதியா இருந்தாங்கன்னா அதிமுக அந்த வேலையை பார்த்துருவாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா பாஜக அக்ரஸிவான ரோல் பிளே பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அதிமுக ரொம்ப பலவீனமா தோற்றமளிக்கிறாங்க. உண்மையும் அதுதான், அதிமுக பலவீனமா தான் இருக்காங்க, eps அவர்களும் பலவீனமா தான் இருக்காரு, அதெல்லாம் உண்மைதான். பட் இருந்தாலும் அந்த இமேஜை வெளியில நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியாது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு.
உண்மைதான். அதாவது திமுக விட்டுருங்க, எந்த ஒரு கட்சிக்கும் ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கும் எதிரில் ஒரு வலுவான சக்தி இல்லை என்றால் ஜனநாயகத்தில் அது ஆபத்தானது.
ம்.
கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு ஜனநாயகத்தில் ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால் அது ஆபத்தானது.
ம்.
இந்த ஆபத்து எப்போது இவர்களுக்கு தெரியுது? இன்றைக்காவது திமுக ஆட்சியில் இருக்கிறது, அதிமுக எழும்ப வழி இல்லாமல் தொங்கிக் கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் விட்டுருங்க.
ம்.
சில வருடங்களுக்கு முன்பு திமுக எதிர்கட்சியாக கூட இல்லாமல் அதிமுக ஆளுங்கட்சி, தேமுதிக எதிர்கட்சின்னு ஒரு சூழல் இருந்துச்சுல்ல.
ஆமாம்,
அன்றைக்கும் இதே சமூக ஊடகங்கள்லாம் இருந்துச்சு.
11 ஆண்டுகளுக்கு முன்பு.
எவனாவது ஒருத்தன் அந்த ரைட்டப் எழுதி பார்த்துருக்கீங்களா?
ம்.
அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தேர்தலில் சட்டமன்றத்துக்குள்ள போகலின்னு எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாள் கலைஞர் அறிக்கை விடுறார்.
இத்தனைக்கும் அவர் ஆட்சிக்கு வராமல் பண்ணதே அவங்க தான்.
ஆனால் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் கூட இல்லாத சட்டமன்றம் என்பது ஆபத்தானது அப்படின்னு கலைஞர் அறிக்கை விடுறார்.
ம்.
தான் தோற்றதை விட அதற்கு கவலைப்பட்டு அவர் அறிக்கை விடுறார். இவர்கள் யாருமே அதிமுகவும் அதிமுகவை விட நீர்த்து போன கொள்கைகள் கொண்ட வெறும் ரசிக மனப்பான்மையில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முற்போக்கு பாதைக்கு இது முடிவுரை எழுதும் இது அழிவுக்கான அறிகுறி.
ம்.
அதாவது இது நடந்த சமயத்தில் அதிமுகவும் தேமுகவும் ஒரே கூட்டணி வேற, கூட்டணியிலிருந்தே அதிக சீட்டுகளை பெற்று எதிர்கட்சியாக அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு சட்டமன்றத்துக்குள்ள சண்டையெல்லாம் வருதுன்னு வைங்க.
ஆமாம், சண்டை வருது. ம்.
இப்படி ஒரு நிலைமை இருந்தபோது கூட இவர்கள் யாருமே ரைட்டப் எழுதி இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, எதிர்கட்சியே இல்லாமல் இருப்பது பிரச்சனைலாம் எவனும் பேசி நான் பார்த்ததே இல்லை.
ம்.
அப்போ இவர்களுக்கு எந்த காலத்திலும் திமுகவை விட சிறந்த ஒரு கட்சி வரணும். திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறனா எதிர்கட்சி உருவாக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? அவர்கள்லாம் பலமே இல்லாம இருக்காங்க. இன்றைக்கு எதிர்கட்சியாக எவருக்குமே மதிப்பில்லைன்னா எல்லாம் சினிமாக்காரன் வரான் அல்லது edappadi palanisamy மாதிரியான ஆட்கள் தான் இருக்காங்க, சங்கிகள் இருக்காங்கன்னா உண்மையான முற்போக்கு தரப்பு ஒன்றுக்கான மிகப்பெரிய வேக்கன்ட் இருக்கு.
ம். ம்.
ஒருத்தன் கூடவா இல்லை? நீங்களாம் ஒரு கட்சி கட்ட மாட்டீங்களா? அப்படி கட்சி கட்டுறவனை ஆதரிக்க மாட்டீங்களா?
ம். ம்.
எதுவுமே செய்ய மாட்டார்கள். இவர்களுடைய நோக்கம் அதிமுகவின் மீட்சி, அது மீண்டு எழ வேண்டும், மறுபடியும் வந்து பழைய ஜோசுக்கு அவர்கள் வர வேண்டும், அதற்கு நாங்கள் விளக்கு பிடிக்க தயார்.
அதான். ம்.
ஆனா edappadi palanisamy இப்படி இருக்காரு, இந்த மூஞ்சியை பார்த்தா ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
என்னதான் பண்றது?
ம்.
இதற்கெல்லாம் விடிவே இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் விடியல் வந்துருச்சு, எங்களுக்கு விடியல் வரலையேங்கிறதான் இவர்களுடைய ஒப்பாரியுடைய அடிநாதம். இன்னொன்று, இன்றைக்கு கீழடி தொடர்பாக ஒன்றிய அமைச்சர், அந்த துறைக்கான அமைச்சர் GajendraSinghShekhawat தமிழ்நாட்டில் அமர்ந்து கொண்டு ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறார். இதற்கு முன்பு கூட நாங்கள் எதுவும் திருப்பி எல்லாம் அனுப்பல, சின்னதாக ஒரு கொறி தான் போட்டிருக்கோம், அதெல்லாம் அங்கீகரிச்சிருவோம் அப்படின்னு கதை சொல்லி கொண்டிருந்தவர்கள் அந்த அமைச்சரே வெளிப்படையாக சொல்லுகிறார், கூடுதல் ஆதாரங்கள் தேவை.
ம். ம்.
இது மாதிரியான விஷயங்களை அங்கீகரிப்பது என்றால் அதற்கு பல்வேறு தர படிநிலைகள் இருக்கின்றன.
ம். திருத்தம் தான் கேட்டிருந்தோம். அப்படி.
திருத்தங்கள் தான் கேட்டிருந்தாலும் சொன்னாங்க. இன்னைக்கு அவர் வந்து வெளிப்படையாக சொல்றார், இதையெல்லாம் ஒத்துக்கொள்வதற்கு எங்களுக்குன்னு சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு, அதையெல்லாம் இவங்க ஃபுல்ஃபில் பண்ணல, பண்ணுனா நாங்க ஏத்துக்குவோம் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிக்கிறார்.
ம்.
அதற்கு அருகில் இந்த பக்கம் தமிழிசையும் அந்த பக்கம் நயினார் நாகேந்திரனும் அமர்ந்திருக்கிறார்கள்,
நைனா நாகேந்திரன்.
They have not been scientifically, the findings which you are mentioning about, I'm aware of that, but they are not technically well supported and established yet. Lot of the things are to be done before recognizing or giving accreditation to the findings which are being presented by the archaeologists who had done that survey. Let them come with more results, with about the more data, more evidences, more proofs, because only one finding cannot change the discourse.
சாட்சி, தமிழ்நாட்டின் மீது நிகழ்த்தப்படும் ஒரு பண்பாட்டு தாக்குதலுக்கு சாட்சியாக துரோகிகளாக தமிழிசையும் நயினார் நாகேந்திரன் உட்காந்துருக்காங்க.
உட்கார்ந்திருக்காங்க. அவர்கள் அதற்கெல்லாம் கூச்சம்லாம் படுவதே கிடையாது.
ம்.
கீழடியில் ஒன்றுமே இல்லை, இரும்பும் மண்ணும் கல்லும் தான் கிடக்குதுன்னு பேசியவர்கள்.
எலும்பு தான் இருக்குது, எலும்பு பொறுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னவங்க தான்.
அதனால அவர்கள் இன்றைக்கு அதற்கெல்லாம் கூச்சமே படமாட்டார்கள். இதனுடைய நாம ஏற்கனவே இந்த கீழடி விவகாரத்தை அறிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது ஒன்றிய அரசு ASI என்ற உடனே நம்ம பேசிய அதே விஷயம்தான் இன்றைக்கு அது உறுதியாக இருக்கிறது. இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ கூடுதல் ஆதாரம் என்றால் என்ன? ASI கடந்த காலத்தெல்லாம் விட்டுருவாங்க. பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டுகளில் அங்கீகரித்திருக்கக்கூடிய அறிக்கைகளில் இந்த ஸ்டாண்டர்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு, இந்த ஸ்டாண்டர்ட் இதுல இல்ல அப்படின்னு நீங்க ஒப்பிட்டு இதை நாங்க நிறுத்தியிருக்கோம் பாருங்க, இதே அடிப்படையில் தான் உங்களதை நிறுத்தியிருக்கோம், அல்லது இதுக்கு நாங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, இதை வந்து உங்களுடைய இது ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு சொல்லணும்.
ம் ம் அப்படின்னு சொல்லுங்க. ம் மீட் பண்ணல. ம்
அது மாதிரி இவர்கள் எதுவுமே சொல்லுவது கிடையாது.
இல்லை, இந்த பீட்டா அனலிட்டிகா அந்த அந்த ஆய்வகத்தினுடைய இதை வந்து உலகத்தில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும், தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள், உலக நாடுகளில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும் அந்த ஆய்வகத்தினுடைய அறிக்கையை தான் ஏற்றுக்குது. அங்கே தான் நம்ம வந்து பொருட்களை அனுப்பி, அங்கே தான் சாம்பிள்ஸை அனுப்பி அதனுடைய வருஷம் எவ்வளோ இருக்கும், பிஃபோர், அதாவது பொது ஒளிக்கு முன்பாக 200 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கலாம். அந்த தங்க பித்தானு மணி ஓசை இதெல்லாம் வந்தது இல்லையா, தங்க ஊசி.
எனக்கு இதுல என்ன ஆச்சரியம்னா, இது ஹரப்பன் அளவுக்கான மிகப்பெரிய விஷயமா இவர்கள் அஞ்சுவதற்கு அதுல ஒண்ணுமே கிடையாதுங்க.
ஒன்றும் இல்லை.
இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய காலக்கெடு இவர்கள் ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவர்களுக்கு ஒரே ஒரு சிக்கல், அங்கு வைதீக வேத அடையாளங்கள், புராண கதைகள் எதுவுமே இல்லை.
இந்தியா முழுவதும் எங்கேயுமே இல்லையே. நீ இந்தியா முழுவதும் ராயகிரியா இருக்கட்டும், எங்கே இருக்கட்டும், இந்தியா முழுவதும் நீ எடுத்த இடத்துல எந்த இடத்துலையுமே நீ சொல்லக்கூடிய வேதங்களுக்கான அடிப்படையான வேத கால நாகரீகத்துக்கான எந்த ஒரு சான்றும் கிடையாது.
இங்க மட்டும் எப்படி இருக்கும்? இது இவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுது.
அவங்களுக்கு தமிழ் பேர் ரெண்டு கிடைச்சது இல்லைங்க.
அதுவே பகபகன்னு எரியும்.
ஆதன் குயிரன்னு 2 பேர் தமிழில் கிடைச்சது இல்லை. 2500 வருஷத்துக்கு முன்னாடி பானையில் எழுதுகிற அளவுக்கு இங்கே ஒரு நாகரிகம் இருந்திருக்குங்கிறது இருக்கு இல்லையா? இது அவங்களால ஏற்றுக்கவே முடியல, சீரணமே ஆக மாட்டேங்குது அவங்களுக்கு.
இன்றைக்கு துறை அமைச்சர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். முதலில் அவர்கள் கீழடியில் ஒன்றுமே இல்லை என்றார்கள். அடுத்து ஆய்வதிகாரியை இடம் மாற்றினார்கள். பிறகு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். கடைசியாக சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை 2 ஆண்டுகள் கிடப்பில் போட்டார்கள். இப்ப ஆதாரம் போதவில்லை என்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்களுடைய வரலாற்றை நிராகரிப்பதுதான் பொதுவான எடுகோளாக இருக்கிறது. அதற்காக அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய காரணங்கள் தான் வெவ்வேறாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு விமர்சிச்சிருக்கார்.
தங்கம்
இதுதான் நிலைமை இவர்களுக்கு.
இல்லை, அதுதான் இப்போ ஆதிச்சநல்லூர் அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா? ஆதிச்சநல்லூர் அறிக்கை 15 வருஷம் இதே மாதிரி தான் 15 வருஷம் காக்க போட்டு அதுக்கு பிறகு தான் ஏற்றுக்கொண்டாங்க.
15 வருஷம் இழுத்து வச்சானுங்க.
ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகழாய்வுகள் குறித்த அறிக்கைகளை வேண்டுமென்றே காலம் தாழ்த்தி வேண்டா வெறுப்பாக வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் தான் நடந்துருக்கு.
இவர் நமக்கு தெரிய இவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டது எதுன்னா, அயோத்தியில் ராமர் கோயிலுக்காக இவர்கள் ஒரு ஆய்வு நடத்தினாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் உடனடியா சூப்பரா இருக்கு, இது போதும், இது வச்சு நாங்க பல காரியம் பண்ணுவோம்னு முடிச்சுட்டாங்க.
ம். ஆமாம். இதற்கு முன்பாக இதற்கு கீழே கோயில் இருந்ததுக்கான இது இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே ஏற்றுக்கிட்டாங்க.
அடிப்படையில் ஏஎஸ்ஐ இந்த கீழடி அறிக்கையை ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் அதனால் ஒரு தலைகீழான மாற்றம் எதுவும் நடக்க போவது கிடையாது. அது சட்ட ரீதியான ஒரு சான்று, அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான்
தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு அகழ்வாய்வுக்கு இந்திய அரசுடைய ஹையஸ்ட் கவர்னிங் அத்தாரிட்டி ஃபார் தொல்லியல் துறை,
இது. ஆமாம், அவன் கொடுக்கறது வந்து ஒரு ஏற்பு தான்.
இந்திய தொல்லியல் துறையுடைய தலைமை இந்த ஆய்வறிக்கையை ஏற்கிறதுங்கிற ஒரு சின்ன ஏற்பு மட்டும்தான்.
இதை வந்து இதை ஏற்காலும் ஏற்காவிட்டாலும் இப்போ ஒரு வெளிநாட்டு ஒரு பல்கலைக்கழகம் வந்து அந்த பீட்டா அனலிட்டிகா அவனுடைய ஆய்வறிக்கையை வாங்கி பார்த்துட்டு அவன் அதன் மூலமாக ஒரு இதை வந்து வைக்கிறான், ஒரு பேப்பர் வைக்கிறான்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் அதை தான் ஏற்றுக்கிறான். உன்னுடைய ஏஎஸ்ஐ சர்டிஃபிகேட் ஒன்றும் ஏற்றுக்க போகிறது இல்லை.
ஆனா இது இவர்களுடைய உள்நோக்கம் என்ன, இவர்களுக்கு எவ்வளவு காப்பு இருந்தால் இந்த வேலையை செய்வார்கள்ங்கிறத தமிழ் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதற்கு பயன்படும்.
இது வர்ணாசிரம அந்த அடுக்குமுறையினுடைய திமிருங்க. அது நான் பார்த்தாண்டா உன்னை ஊருக்குள்ள ஓடணும், நான் பார்த்தாண்டா உன்னை உட்கார சொல்லணுங்கிற மாதிரியான திமிரு இருக்கு இல்லையா, அந்த திமிரு தான் இது. இது
இன்னொன்னு குறிப்பா இதை விட ஆபத்தானது என்ன, இது வந்து எத்தனை காலமானாலும் இது யாருக்கும் உயிர் போகக்கூடிய பிரச்சனை கிடையாது. இது எத்தனை வருடங்களானாலும் இது கீழடியில் கிடைத்த
அதில் 293ல ஒரு இடம் தான் கீழடி, இன்னும் 292 இடம் இருக்குது. 292 இடத்தையும் தோண்டினோம்னா இன்னும் உங்கள் எல்லா வரலாறும் வரதான் போகுது. அன்னைக்கு நீ எங்கே போய் வச்சுக்க போறீங்க?
இல்ல அவங்க அதை எடுக்கத்தான் போறாங்க.
ம்
என்னைக்கு இருந்தாலும் இதையெல்லாம் வந்து தோண்டி எடுத்ததை அதற்கு பிறகு உங்களால் மீண்டும் புதைக்க முடியாது.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இங்கு இன்னொன்று அம்பலப்படுத்தப்பட வேண்டியது, இந்த விவகாரத்தில் பாஜகவும் ஒன்றிய அரசும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சில்லுண்டி வேலைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசியல் பேசுகிறோம், தமிழர்களுக்காக அரசியல் பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய எத்தனை பேர் வாய் திறக்கிறார்கள்?
ஏங்க அதிமுகவை சேர்ந்த மாஃபா பாண்டியராஜன் பாரத நாகரிகன்னு சொன்னாருங்க.
திமுக சண்டை போடுது.
போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கீழடியில் போய் உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு பாரதம்ங்கிற வார்த்தையே உருவாகலை. கீழடியில் வந்து ஒரு தொழிற்சாலை இயங்கும் போது மக்கள் அங்கே வாழும்போது அங்கே வந்து ஆடும் மாடும் மானும் பன்றியும் அடித்து உண்டு அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது பாரதம்ங்கிற வார்த்தையே உருவாகலை. அது அங்கே போய் உட்காந்துட்டு பாரத பண்பாடுன்னு இருந்தாலும்.
ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அதற்கு பிறகு அது முழுக்க பாஜக தான், அதை கூட விட்டுருவோம்.
ம்
நாம் தமிழர், இன்றைக்கு புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய தற்குறிகள், இவர்கள் யாராவது இந்த விவகாரத்தில் பாஜகவை எதிர்த்து பேசுகிறார்களா?
ம் ஏங்க அமர்நாத் ராமகிருஷ்ணன் அடிப்படையில் மொழி ரீதியாக அவருடைய ஆய்வு பண்ணிட்டு 954 பக்கம் அறிக்கை அனுப்புனார் இல்லையா, திரும்பி அனுப்புனாங்க இல்லையா, ஒரு புள்ளி கமா மாற்றலைங்க. எப்படி முதலமைச்சர் வந்து இது நீட்டை இது கவர்னர் திரும்ப அனுப்பும்போது புள்ளி கமா கூட மாற்றாமல் திரும்ப நீட் மசோதா அனுப்புனாங்களோ அதே மாதிரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்னுடைய அறிக்கையில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு திருத்தமும் பண்ண மாட்டேன்னு சொல்லி திரும்ப வந்து அதே ஏஎஸ்சிக்கு அனுப்பிட்டார். நான் மாற்ற முடியாது, என்னுடைய ஆய்வு சரிதான், என்னுடைய கருத்து சரிதாங்கிறது அவர் சரியா இருக்கார். ஒரு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை சர்வீஸில் இருக்கார் சார், சர்வீஸில் இருக்கார்.
வீம்புக்காக நீங்கள் சொல்றீங்க. இத்தனைக்கு சர்வீஸ்ல இருக்கார், யூனியன் கவர்மெண்ட்டுடைய சர்வீஸ் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு இருக்கக்கூடிய இது கூட இங்க அரசியல் செய்கிறோம், தமிழர்களுக்காக அரசியல் செய்கிறோம்னு சொல்லுபவர்களுக்கு கிடையாது.
ம்
இந்த விவகாரத்தில் திமுக எதிர்த்து சண்டையிடுகிறது. திமுக தொண்டர்கள் தொண்டை வரல கத்துகிறார்களே தவிர தமிழ்நாட்டில் வேறு யார் இதை பற்றி பேசுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னாலே இங்க இந்தியா கூட்டணிக்கு வெளியே இருப்பவர்கள் பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லுவதெல்லாம் எப்பேற்பட்ட கபட நாடகம்ங்கிறது, இவர்களெல்லாம் எந்த முகாமிலிருந்து இயக்கப்படுகிறார்கள்ங்கிறதுக்கு இந்த கீழடி தான் வந்து சிறப்பான சாட்சி.
ம் சாட்சி. ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.